செடியா செடியா ஆ செடியா.
ஜடைய. என்ன எத்தனை வயசுல பிடிச்சிட்டு போனது இது?
ஆறு வயசு இருந்து.
உங்க வீட்டுக்காரருக்கு முன்னாடியே பிடிச்சிட்டு போனதா?
ஆ இல்லை பின்னாடி.
என்னக்கு எதுக்காக? சித்தப்பனை காட்டுனா, பெரியப்பாவை காட்டுனா?
ஆ ஆ பெரியப்பா அவங்க கூட இருந்தது பையன் அப்படின்னு அவனை அவங்க அஞ்சு பேர் நாலு பேர் பிடிச்சது கும்பி, ஜடியா, சுரேஷா, இன்னொரு பையன் அது என்ன அந்த பையனை சிறு அது என்ன தெரியாதுங்க.
ஆ சரி. ஜடைய. ஆ.
அந்த பையன் ஆறு வயசு இருந்தது.
இப்போ உங்க பையனுக்கு அப்ப என்ன வயசு இருந்து? இதுதான் மூத்த பையனா?
ஆ மூத்த பையன்.
ஓஹோ. உங்க வீட்டுக்காரரை பிடிச்சிட்டு போன பின்னாடி எத்தனை நாள் கழிச்சு அதை கூட்டு?
இல்லை இல்லை வீட்டுக்காரர் பிடிக்கலைங்க ஐயா.
ஆ, பிடிக்காத போதே இந்த பையனை கூப்பிட்டு போயிட்டாங்க.
அப்பா ஆ வீட்டுக்காரர் பிடிச்சும் போது தான் இந்த பையனை பிடிச்சிட்டு போனது.
சரி, பிடிச்சிட்டு போய் என்ன பண்ணாங்க இந்த பையனை?
அங்கே கோயம்புத்தூர் ஜெயிலில் சிறையில் வச்சுருந்தாங்க ஐயா. இங்கே சிறுகுப்பள்ளி சிறுகுப்பள்ளியில்.
அது சின்ன பையனாச்சு. சீர்திருத்த பள்ளியில எத்தனை நாள் வச்சிருந்தாங்க?
ஆ சிறு அங்கே ஒரு வருஷம் ஐயா.
எதுக்காக பிடிச்சிட்டு போனாங்க?
அதே வீரப்பன் கேஸில் தான் பிடிச்சிட்டு போனது ஐயா அந்த பையனுமே. இந்த கும்பி அவங்க சேர்ந்து அவங்க அவங்க கூட.
ஆ. ஓஹோ. இந்த பையனையும் கொண்டு போய் சித்திரவதை பண்ணாங்களா?
ஆமாங்கய்யா.
ஓஹோ.
அங்கே பண்ணி தான் அப்போ ஜாமீனில் நம்ம சங்கத்துக்காரரெல்லாம் எடுத்து.
எடுத்தாங்களா? ஓஹோ. அவ ஜாமீன்ல எடுக்கும்போது எத்தனை வயசு?
அது ஆறு வயசாதான்.
எடுக்கும்போது எட்டு வயசா இருக்கு, பிடிச்சிட்டு போகையில ஆறு வயசு.
ஆ ஆறு வயசா ஆமாய்யா.
ஓஹோ ஓஹோ.
ஆ எடுக்கும் போது எட்டு வருஷம்.
இப்ப அந்த பையன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது ஐயா. அதுதான் அந்த பையனுக்கு கை பாப்பா உடஞ்சுயா, ஆப்ரேஷன் பண்ணி வேலைக்கு கூட.
ம். என்ன வயசு இப்ப? நாற்பது இருக்குமா?
ஆ இருக்கையா.
ஓஹோ. ஓ, பையனையும் கொண்டு போயிட்டாங்க. அப்ப அப்பனுக்கு முன்னாடி பையனை கொண்டு போறாங்க.
ஆ அப்பனுக்கு பின்னாடி போனது பையன்.
பையன்.
பையன் பிடிச்சிட்டு போனது அண்ணி, எங்க அண்ணி கும்பி அவங்க கூட.
கும்பியமும் சித்தனையும் கொண்டுட்டு போன பின்னாடி.
ஆ அவங்க போய் சரணடைஞ்ச நாளில் தான் அண்ணா பின்னாடி தான் சரணடைஞ்சது, தப்பிச்சு ஓடி.
ம் ம்
அப்போ இவங்களை பிடிச்சிட்டு போனது நம்ம பையன், நம்ம மகாதேவ அண்ணா, அப்புறம் வந்து இன்னொரு சுரேஷங்கிற ப தங்கச்சி புருஷன் ஒன்று, நம்ம பையன் ஒன்று.
ம். சரி. ஆ
அவங்க பார்க்கறதுக்கு போன பசங்களை அவங்கள சேர்த்தி மோகனை கொண்டு போனதுங்க.
ம். ஓஹோ
இங்கே மக்கள் மதப்பன கோயிலில் அங்கே தானே ஐயா போயிருந்தாங்க பசங்க.
ஓஹோ.
எங்கள் அண்ணா கூட்டிட்டு வர்றதுக்கு போயிருந்தாங்க அவங்கள சரணடைக்கிறதுக்கு.
ம்
அப்போ இவங்க எல்லாம் போலீஸ்காரர் எல்லாம் போய் அங்கே தான் பிடிச்சி அவங்களெல்லாம் அந்த பக்கமே பிடிச்சிட்டு போயிட்டதுங்க ஐயா.
ம். அப்படியே பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ அப்படியே பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா.
பிடிச்சிட்டு போய் இந்த பையனையும் கேம்பில் வச்சு சித்திரவதை பண்ணாங்களா?
ஆ பண்ணிதையா அவங்க ஜெயிலில் போட்டது அவங்கள சிறுகுப்பள்ளியில்.
இல்லை, கேம்பில் எத்தனை நாள் வச்சிருந்துருப்பாங்க தெரியல.
கேப்பில் அது எத்தனை நாள் தெரியலையா.
ஆனால் நேராக ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஆ ஆமாய்யா.
ஓஹோ ஓஹோ.
அப்புறம் நாங்கள் ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணி கஷ்டம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ஜாமீனில் எடுத்ததா இது?
ஆ ஜாமீனில் தான் நாங்கள் எடுத்தது.
கட்சிக்காரங்க எடுத்தது.
ஆ நாங்கள் தான் அவங்களுக்கு சொல்லி அவங்க நாங்கள் எல்லாம் செலவு பண்ணி தான் எடுத்தோம் ஐயா.
ம். ஒரு சின்ன பையன் கூட வீரப்பன் கேஸில் போயிருக்குது ஆக மொத்தம். ஓஹோ.
ஆ முத்தா
சரி, இந்த பையனுக்கு சதாசிவம் கமிஷனில் ஏதாவது நிவாரணம் கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லையா. அந்த பையனை எங்கள் அண்ணா கூட சொல்ல மாட்டாயா.
ம்.
அப்படியே இருக்குது. நாங்கள் அண்ணனுக்கு
இப்போ அண்ணன்னா பையனுக்கு வந்து மாமன், மாமா ஆகுது.
ஆமாமா மாமா சொந்த மாமா.
ஓஹோ.
ஆ அவங்க நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பம் இல்லையா, ஒரே அக்கா தங்கச்சி, அண்ணா பெரிய அண்ணா, நான் தங்கச்சி, ஒரே குடும்பம்.
ம். ஓ சரி, இப்போ உங்கள் பையன் எங்கே போனார்?
பையன் அது இங்கே கை பார்க்கறதுக்கு போயிருக்கிறாயா. அந்த
உங்கள் அண்ணன் சித்தன் இப்போ நல்ல வசதியாக இருக்காரா ஓரளவுக்கு?
அவன் என்ன யோசித்து இருக்கிறாய், ஒன்றும் ஒன்றும் இல்லையா, வீரப்பனும் ஒண்ணுமே கொடுக்கலையா.
இல்லை, ஒன்றும் இல்லை.
சும்மா எதுக்கு சொல்றது, ஐயோ சத்தியமா ஒண்ணும் இல்லையா.
ஓ, அப்படியா? ம்.
வந்து இந்த பெங்களூர்காரர் தான் வந்தையா, அவனை பார்த்துதான் வீடு வீடெல்லாம் கட்டி கொடுத்து.
அப்படியா?
ஆமா, அதுதான் பேட்டி கொடுத்து கொடுத்து அவங்க வந்து கொஞ்சம் வசதி பண்றது.
இல்லை, இந்த ஊருக்கே வீடு கட்டி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுக்கணும்.
ஆ ஆ நம்மளுக்கெல்லாம் வசதி பண்ணணும் ஐயா. அவங்க நம்ம அண்ணனுக்கு ஒருத்தனுக்கு பண்ண முடியாதையா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவன் வீரப்பனு கூட போனா ஜெயில இருந்தா வந்தான். இப்போ நாங்க எல்லாமே அவனை கூட அவனை மாதிரி நாங்களுமே இருக்கிறோம். நம்மளுக்கு அவனுக்கு இருக்கிற உதவி நம்மளுக்கும் இருக்கணும் ஐயா. அதுதான் நாங்க நன்றி கேட்கிறோம் ஐயா. அண்ணன் வந்து நம்மளுக்கே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னது எப்படி ஐயா?
இப்போ இந்த வீரப்பன் கேஸில் போய் நீங்கள் இத்தனை சித்திரவதைப்பட்டதில் என்னெல்லாம் இழந்திருப்பீங்க இது வரைக்கும்?
ஐயோ, நாங்க என்ன ஆ மாடு கண்ணில் வச்சு, ஓ நான் ஒரு ஐம்பது மாடு வச்சிருந்தேன் ஆடு குட்டியா.
மாடு கண்ணெல்லாம் வச்சுருந்தீங்க இல்லையா? எத்தனை மாடு கன்று வச்சுருந்தீங்க? ஓஹோ. ம்,
இருபது இருபது முப்பது மாடு வச்சிருந்தேன்.
சரி.
எல்லாம் ஜெயிலுக்கு ஸ்டேஷனுக்கு இதை இந்த ஜாமீன் எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு போறதுக்கு வர்றதுக்கு வித்து வித்து ஐநூறு ரூபாய்க்கு ஆ பையனுக்குமே புருஷனுக்குமே எல்லாருக்குமே நம்ம வீட்டில் இருக்கிற நான் ஜாமீன் எடுக்கிறதுக்கு எடுத்து எடுத்து மூணு பசங்களுமே போய் இந்த பசங்க இந்த பையன் பாரிஸ்ட்காரன் ஒரு நாள் சும்மா பிடிச்சிட்டு போய் அவங்கள விட்டு அது ஒரு நாள் அது அந்த பிரச்சனை அது அடிப்படை பிரச்சனை இல்லைங்க.
யார் இந்த பையனை பார்க்கறக்கு? உங்கள் மூத்த பையனை? ஓஹோ,
அது சும்மா நீங்கள் அது அது இது சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அது பிடிச்சிட்டு போய் சும்மாவே பாரிஸ்ட்காரன்.
அதான் மூத்த பையன் இல்லையா?
ஆ மூத்த ஆறு வயசா இந்த ஆ மூத்த பையனை தான் ஈரப்ப கேசில பிடிச்சிட்டு போனது.
ஆறு வயசு அதுக்கு. கடைசி பொண்ணுக்கு ஒரு வயசு. அப்போ தான் உங்கள் வீட்டு. ம்.
மற்ற பசங்களெல்லாம் பிடிக்கல பிடிச்சிட்டு போயில. வீட்டுக்காரர் ஒன்று நம்மள ஒன்று ஈரப்பன கேசில.
அடுத்து மூத்த பையன்.
ஆ அடுத்தது மூத்த பையன். மூணு பேர் தான் நம்மளை பிடிச்சிட்டு போனது வீட்டில்.
ம்
மற்றது எங்கள் தம்பி எங்கள் தம்பி இன்னொரு பையன், இன்னொரு தம்பி, இன்னொரு அக்கா, பெரிய அக்கா, அப்புறம் மகாதேவண்ணா.
ம் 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 ம்.
நம்ம குடும்பத்தில் வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு அவன் ஒன்று, எங்கள் பையன் ஒன்று, இந்த தம்பி ஒன்று, மூணு நாலு அந் நாலு பசங்களுமே. அப்புறம் நான் நான் அக்கா தங்கையரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு பிள்ளைங்க, பசங்க நாலு பேருமே. அப்புறம் அவங்க உடம்புல அவங்க பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு பசங்க அப்படி பிடிச்சிட்டு போயிருக்கு. அக்கா
சதாசிவம் கமிஷனில் அப்புறம் என்ன கேட்டாங்க, என்ன சொன்னீங்க?
அங்கேதான் சொன்னையா, இந்த மாதிரி நம்மளை வீட்டில் ஆறு ஆறு மாதம் இந்த போலீஸ்காரர் கூட்டிட்டு வர போய் வந்தாங்க.
ம்.
வந்து அதிரடிப்படை வந்து ஊரெல்லாம் மிரட்டி விட்டு எல்லாம் அடிச்சு துரத்து எல்லாம் இப்போ ஆம்பளை ஆம்பளைகளெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ரோடு வீடு விட்டோன்னு. ம்
பிடிச்சிட்டு போய் கடைசியில் நம்ம பொம்பளைகளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் நயா பேசி நயா பேசி என்ன செய்வீங்க, கொடுக்குறீங்களா வீரப்பனுக்கு, யாருக்கு கொடுப்பீங்க, எங்கே போறீங்க, எங்கே வருவீங்க அப்படின்னு ஒரு பீடி கூட கொடுக்கக்கூடாது, ஒரு வெள்ளத்தூள் கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு கடைகளுக்கெல்லாம் அவங்க சொல்லி ஒண்ணுமே கொடுக்காத, நம்ம ஊர்ல எதுவுமே கிடைக்க கூட ஒருத்தருமே சேர்த்தக்கூடாது அந்த மாதிரி பண்ணிருந்தாங்க ஐயா.
யார் உங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுண்ணா?
ஆ அப்படின்னு அங்க கொடுப்பாங்க அப்படின்னு.
ஓஹோ!
ஆ ஆ ஆ கொடுக்காதுங்க.
வீரப்பனுக்கு கொடுத்துருவாங்க. அதனால வீட்டுக்கு இவங்க கேட்டால் எதுவும் கொடுத்துறாதீங்க.
ஒரு வெள்ளை தான் கொடுக்கணும் வந்தா, அதுக்கு மேல கொடுக்க கூடாது.
ஆ.
ஒரு தீளு ஒரு தீ தூளு தான் கொடுக்கணும்.
ஓஹோ! ஓஹோ!
ஆ அரிசி கேட்டா அதிகமா அரிசி கொடுக்கக்கூடாது.
ஒரு கிலோ தான் கொடுக்கணும்.
ஆ ஒரு கிலோ தான் கொடுக்கணும் அப்படின்னு கண்ட்ரோலு ஆ கண்ட்ரோல் கொண்டு வந்துதான் எல்லாம்.
ஆ. கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் சதாசிவ கமிஷனில் சொன்னீங்க.
அது சொல்லலையா நாங்க, அது சொல்லல.
ஓஹோ! ம்.
நம்ம போய் அங்கே கஷ்டப்பட்டது தான் சொன்னதையா, அவ்வளோதான்.
ம். என்ன பொம்பளைகளெல்லாம் சித்திரவதை பண்ணதோட சரியா கெடுத்ததும் உண்டா?
ஐயோ எத்தனை பேருக்கு எடுத்துருக்குறாங்க ஐயா.
ம்ஹும்.
ஐயோ நாங்கள் எதுக்கு ஐயா கண்ணு முன்னாடியே பார்த்துருக்குறோம் ஐயா. அதெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி சொல்லக்கூடாது ஐயா. அப்படிதான் இந்த சதாசிவ கமிஷன்லேயே சொன்னேன்.
சொன்னீங்களா?
நாங்கள் அத்தனை சித்திரவதை பண்ணாங்க சொல்றதுக்கு எங்க வெக்கமாக இருக்குது. நாங்கள் எதுக்கு ஐயா சொல்றது, நாங்கள் ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டேயா.
ஓஹோ!
ஆ சொல்லும் போது தான் விபி ஜெயா அவங்க வந்து வெளியே நம்மளை இந்த எலும்பை தட்டி விட்டாங்க தட்டி விட்டாங்க.
தட்டி கொடுத்து. ம்ஹும்.
அடே பேசு, நல்லா பேசியிருக்கிறியா அப்படின்னு கன்னடத்துலேயே பேசிட்டேன்.
சரி, எவ்வளோ யாருக்கெல்லாம் பணம் கிடைச்சது கடைசியில் சதாசிவ கமிஷன் உத்தரவில்?
சதாசிவ கமிஷனுடைய அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு யாருக்கும் இல்லை, பையனுக்கும் இல்லை, எங்கள் புருஷனுக்கும் இல்லை, வீட்டுக்காருக்கும் இல்லை, அண்ணா தம்பிக்கும் இல்லை, ஒருத்தருக்கு இல்லை.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு. வேற யாருக்கு கொடுக்கலையா? ம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒருத்தருக்கு இல்லை, எல்லாரும் அப்படி இருக்கிறாங்க ஐயா.
ஓஹோ! இப்போ உங்களுக்கு வந்து இந்த வீடு எல்லாமே இடிஞ்சு இதாக கிடக்குது.
ஆ ஆ அது கூட அது கூட எல்லாம் கொடுத்துருக்குறாங்க ஐயா.
யாராவது வீடு கட்டி கொடுக்க வந்தால் கட்டி.
இப்போ ஆதாரம் வச்சிருக்கிறோம், அந்த ஆதாரோட தான் எல்லாம் எழுதி கொடுக்குறோம்.
ம். ம்.
ஒருத்தருமே கண்டு கண்டுக்கிறது இல்லையா, சீக்கிரம் கட்டுறதும் இல்லை. நாங்க என்ன செய்யறது, எவ்வளவு எவ்வளவு நாளையா எழுதி எழுதி கொடுக்கறது.
ம். ம். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும். இந்த ரெண்டு உதவி செஞ்சால் பெரிய புண்ணியமாக இருக்கும்.
ஆமையா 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 ஆ பெரிய புண்ணையா.
ம்.
அப்பதையா நாங்க போ எப்படியே இருக்கிற வரைக்கும், நாங்க இருக்கிற வரைக்கும் இருக்கிறோம். நாங்க சத்துட்டா பசங்களும் நல்லா இருக்கலாம் ஐயா. இவ்வளவுதான் நாங்க கண்ணு முன்னாடி. இதையா ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு நீங்க பேசினது.